2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமு, பாஜக, பாமக, தேமுதிக கூட்டணி வைத்தால் எத்தனை தொகுதிகளில் வெற்றி பெறுவார்கள்? திமுகவுக்கு அதிர்ச்சி கொடுத்த சர்வே முடிவு. amithsha Edappadi டீல் ரகசியத்தை வெளியிட்ட ஆடிட்டர் gurumurthy. வணக்கம் நண்பர்களே. தற்போது திமுக வலுவான கூட்டணி வைத்து ஆட்சியில் இருந்தாலும் அவர்களின் வாக்கு வங்கியானது நாளுக்கு நாள் குறைந்து கொண்டுதான் வருகிறது. குறிப்பாக கடந்த மக்களவை தேர்தலில் திமுகவின் 6% ஓட்டுகள் காணாமல் போயிருந்தது. ஆனால் பாஜகவின் வாக்கு வங்கி 18% உயர்ந்தது. இதற்கு காரணம் கடந்த காலங்களில் திமுகவுக்கு வாக்களித்து வந்த இந்துக்கள் கடந்த முறை பாஜகவுக்கு வாக்களித்து விட்டார்கள். அதோடு தமிழ்நாட்டில் உள்ள பெருவாரியான இந்துக்கள் அடுத்தடுத்து பாஜகவுக்கு தங்களது ஆதரவு தெரிவிப்பதற்கு தயாராகி கொண்டிருப்பதால் இனிவரும் காலங்களில் திமுக மிகப்பெரிய தோல்வியை சந்திக்கும் சூழல் உருவாகி வருகிறது. அதோடு திமுக ஆட்சிக்கு வந்ததிலிருந்தே மக்களுக்கு தேவையான எந்த ஒரு உருப்படியான திட்டங்களையும் mk.stalin நிறைவேற்றுவதில்லை. தேர்தல் வாக்குறுதிகளையும் நிறைவேற்றவில்லை. ஆனால் ஒவ்வொரு நாளும் ஹிந்திக்கு எதிரான அரசியல், பாஜகவுக்கு எதிரான அரசியல் என்று சட்டசபையில் புது புது தீர்மானங்களை நிறைவேற்றி கொண்டிருக்கிறார். அந்த தீர்மானங்களால் தமிழ்நாட்டுக்கு எந்த ஒரு நன்மையும் இல்லை. அவரை பொறுத்தவரை தனது அரசியலுக்கும் திமுகவுக்கும் பலன் கொடுக்கக்கூடிய ஒரு அரசியலை மட்டுமே செய்து வருகிறார். இந்த நேரத்தில் mk.stalin ஆட்சிக்கு 2026 சட்டமன்ற தேர்தலோடு முடிவு கட்டிவிட வேண்டும் என்று தற்போது பாஜக அதி தீவிரம் காட்டி வருகிறது. குறிப்பாக 2024 மக்களவை தேர்தலில் பிரதமர் மோடி தமிழ்நாட்டுக்கு வந்து பிரச்சாரம் செய்தும் எதிர்பார்த்த வெற்றி கிடைக்காததால் இனிமேல் வலுவான கூட்டணி அமைத்தால் மட்டுமே திமுகவை வீழ்த்த முடியும் என்ற முடிவுக்கு வந்துவிட்டார்கள். அதன் காரணமாகவே பாஜக தலைமையில் தனி கூட்டணி என்ற பாணியை மாற்றி தற்போது அதிமுகவை தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள் இழுத்துள்ளார்கள். ஒட்டுமொத்த திமுகவும் நிலை தடுமாறி போய் உள்ளார்கள். அதோடு இந்த கூட்டணியை எப்படியாவது உடைத்துவிட வேண்டும் என்பதற்காக வேலைகளிலும் அவர்கள் ஈடுபட்டு வருகிறார்கள். அதற்காகவே அதிமுகவில் பல தலைவர்களும் பாஜகவுடன் கூட்டணி வைத்ததை பிடிக்காமல் கட்சியை விட்டு வெளியேறப் போவதாக திமுகவினர் அவதூறு செய்திகளை பரப்பிவிட்டு வருகிறார்கள். குறிப்பாக அதிமுகவின் மாஜி அமைச்சர்கள் ஜெயக்குமார் பாஜகவுடன் அதிமுக கூட்டணி வைத்தது பிடிக்காததால் திமுகவில் சேரப்போவதாக ஒரு செய்தியை பரப்பிவிட்டார்கள். இந்த செய்தியை விடுதலை சிறுத்தை கட்சியின் திருமாவளவனின் மீடியா பேட்டியில் கூறினார். ஆனால் அதையடுத்து அவர் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்தார். அதோடு இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தியாவது அதிமுகவை மேலும் உடைத்துவிட வேண்டும் என்று திமுகவினர் திட்டம் போடுகிறார்கள். ஆனால் அது ஒருபோதும் நடக்கப் போவதில்லை. திமுக என்பது தீய சக்தி என்று சொல்லிதான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அதிமுகவை தொடங்கினார். அதனால் அந்த தீய சக்தியுடன் அதிமுகவிலிருந்து இனிமேல் யாரும் சேரமாட்டோம் என்று அவர் கூறினார். அந்த வகையில் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அதிமுகவை உடைத்து விடலாம் என்று திமுக போட்ட திட்டங்கள் தவிடு பொடியாகிவிட்டன.
அதேபோல் பாமகவை இரண்டு துண்டுகளாக உடைத்துவிட வேண்டும் என்று திட்டமிட்டார்கள். குறிப்பாக திமுகவில் சில புள்ளிகள் டாக்டர் ராமதாஸை சந்தித்து அதிமுக பாஜக கூட்டணிக்கு நீங்கள் சென்றால் வெற்றி பெறவே முடியாது என்று சொல்லி டாக்டர் ராமதாஸை திமுகவினர் மூளை சலவை செய்து சலசலப்பை உருவாக்கினார்கள். ஆனால் அதுவும் ஒர்க் அவுட் ஆகவில்லை. அதே போன்று தேமுதிகவை தங்கள் பக்கம் இழுக்க mk.stalin திட்டம் போட்டார். ஆனால் பிரேமலதா விஜயகாந்தோ நேற்று பிரதமர் மோடிக்கும் விஜயகாந்துக்கும் இடையே உள்ள நட்பை ஒரு வீடியோவாக வெளியிட்டிருந்தார். அதன் பிறகு பிரதமர் மோடியும் விஜயகாந்த் குறித்து ஒரு நிகழ்ச்சியான பதிவை சோசியல் மீடியாவில் வெளியிட்டிருந்தார். இதையெல்லாம் வைத்து பார்க்கும்போது அதிமுக பாஜக கூட்டணியில்தான் தேமுதிக இடம்பெறப் போகிறது என்பது உறுதியாகிவிட்டது. இந்த நிலையில் திமுகவுக்கு எதிராக ஒரு வலுவான கூட்டணி உருவாக்கி வருவதால் திமுக தரப்பு கடும் அப்செட்டில் இருக்கிறார்கள். அதோடு நடிகர் விஜயும் திமுகவின் சிறுபான்மையினர் வாக்குகளை பிரித்து விடுவார் என்பது கடும் கலவரத்தை ஏற்படுத்தி வருகிறது. இப்படியான நிலையில் தற்போதைய நிலவரப்படி திமுக கூட்டணிக்கு எதிராக தேசிய ஜனநாயக கூட்டணியில் அதிமுக, பாஜக, பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக, தமிழ் மாநில காங்கிரஸ், அமமுக போன்ற கட்சிகள் இணைந்து சட்டமன்ற தேர்தலை சந்தித்தால் முடிவுகள் எப்படி இருக்கும் என்று ஒரு சர்வே நடத்தியுள்ளார்கள். அதில் இப்படி ஒரு கூட்டணி உருவாகும் பட்சத்தில் 185 தொகுதிகளில் இந்த கூட்டணி வெற்றி பெறுவார்கள். அதோடு அதிமுக மட்டுமின்றி இந்த கூட்டணியில் இடம்பெறும் மற்ற கட்சிகளும் அதிகமான தொகுதிகளில் வெற்றி பெறுவார்கள். அதனால் 2026 சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி ஆட்சி உருவாவதற்கு அதிக வாய்ப்பு இருப்பதாக அந்த சர்வே முடிவு தெரிவித்துள்ளது. அதோடு தேசிய ஜனநாயக கூட்டணியில் இந்த 6 கட்சிகள் மட்டுமின்றி OPS, John Pandian, புதிய தமிழகம், IJK உள்ளிட்ட இன்னும் பல கட்சிகளும் உள்ளன. அதனால் இவர்களெல்லாம் இணைந்து ஒரு மெகா கூட்டணியாக களம் இறங்கினால் கண்டிப்பாக திமுக கூட்டணி மண்ணை கவிவிடும் என்பது தெரிய வந்திருக்கிறது. இப்படி ஒரு சர்வே முடிவு வெளியானது திமுக வட்டாரத்தை உச்சகட்ட அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியிருக்கிறது. அடுத்த செய்தி, amithshaவை தேடி சென்று எடப்பாடி கூட்டணி டீல் போட்டதின் பின்னணி என்ன? திரைமறைவில் நடந்ததை உடைத்த ஆடிட்டர் gurumurthy. 2026 சட்டமன்ற தேர்தலில் பாஜகவுடன் கூட்டணி வைக்கவே மாட்டோம் என்று அதிமுக பலர் தொடர்ந்து கூறி வந்தார்கள். ஆனால் யாருமே எதிர்பார்க்காத வகையில் திடீரென்று டெல்லி சென்று amithshaவை சந்தித்து பாஜகவுடன் கூட்டணி அமைத்து விட்டார் எடப்பாடி பழனிசாமி. இதன் பின்னணியில் நடந்தது என்ன என்பது குறித்து ஆடிட்டர் gurumurthy ஒரு செய்தி வெளியிட்டுள்ளார். அவர் கூறுகையில், எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தவரை பாஜகவுடன் கூட்டணி வைக்க வேண்டும் என்று துளி கூட நினைக்கவில்லை. ஆனால் விஜயுடன் எப்படியாவது கூட்டணி வைத்துவிட வேண்டும் என்று கடந்த ஓராண்டு காலமாக அதிமுகவினர் மாறி மாறி சென்று பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். குறிப்பாக விஜய்க்கு மிக குறைவான தொகுதிகளை கொடுத்து கூட்டணி டீல் போட்டுவிட வேண்டும் என்று திட்டமிட்டார்கள். ஆனால் விஜயோ பாதிக்கு பாதி தொகுதிகள் கேட்டதோடு 2.5 ஆண்டு முதலமைச்சர் பதவி இல்லை என்றால் துணை முதலமைச்சர் பதவியாவது தர வேண்டும் என்று அடித்து சொல்லிவிட்டார்.
ஆனால் இதற்கு அதிமுக உடன்பட தயாராக இல்லை. அவர்களை பொறுத்தவரை விஜயை கூட்டணியில் சேர்த்து கொண்டு அவரது ஓட்டுகளையும் வாங்கி தாங்களே ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும் என்றுதான் திட்டமிட்டார்கள். இதன் காரணமாகவே அந்த டீல் ஓகே ஆகவில்லை. அதோடு விஜய்க்கு இவ்வளவு தொகுதிகளை கொடுத்துவிட்டால் அதிமுகவில் முக்கிய புள்ளிகளுக்கே சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு கொடுக்க முடியாத நிலை ஏற்பட்டு கட்சிக்குள் சலசலப்பு ஏற்படும் என்று எடப்பாடி பழனிசாமி பயந்துவிட்டார். இப்படி விஜய் அதிமுகவுடன் கூட்டணி வைக்கவில்லை என்ற ஒரே காரணத்தினால்தான் அவர் பாஜகவுடன் கூட்டணி வைத்தார். குறிப்பாக எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தவரை 2026 சட்டமன்ற தேர்தலில் எப்படியேனும் திமுகவை வெல்ல வேண்டும், இல்லை என்றால் அதிமுக என்ற ஒரு கட்சியே இல்லாமல் போய்விடும் என்ற கட்டத்தில் நின்று கொண்டிருக்கிறார். அதனால்தான் அதிமுகவில் உள்ள பல தலைவர்கள் பாஜகவுடன் கூட்டணி வைக்க வேண்டாம் என்று தடுத்த போதும் பாஜகவை விட்டால் நமது கூட்டணிக்கு வருவதற்கு வேறு கட்சிகளே இல்லை என்பதை புரிந்து கொண்டுதான் டெல்லி சென்று amithshaவை சந்தித்து கூட்டணிக்கு டீல் போட்டார் என்று கூறியுள்ள ஆடிட்டர் gurumurthy, டெல்லி பாஜகவும் இது குறித்து யோசித்தார்கள். பாஜக தலைமையில் தனி கூட்டணி அமைத்து போட்டியிட்டால் கடந்த முறை 12% பெற்றவர்கள் இந்த முறை 24% பெற்று விடுவார்கள். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் திமுக கூட்டணியை வெற்றி பெற முடியாத நிலை ஏற்படும் என்பதை அவர்களும் உணர்ந்திருந்தார்கள். அதன் காரணமாகவே எடப்பாடி பழனிசாமி டெல்லிக்கு மாஜி அமைச்சர்களை அனுப்பியதும் கூட்டணி ஆட்சி என்றால் டீல் போட்டுக் கொள்ளலாம் என்று amithsha ஒரு ஆப்ஷனை கொடுத்தார். அதையடுத்து எடப்பாடி டெல்லி சென்று டீல் போட்டார். அந்த வகையில் எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தவரை பாஜக கூட்டணிக்கு செல்ல வேண்டும் என்று ஆசைப்படவில்லை. அவருக்கு இக்கட்டான சூழல், பாஜகவை விட்டால் கூட்டணிக்கு வேறு கட்சியே இல்லாத நிலை ஏற்பட்டுவிடும். அதன் காரணமாகவே எப்படியாவது வெற்றி பெற்றுவிட வேண்டும், திமுகவை மீண்டும் ஆட்சிக்கு வரவிடக் கூடாது என்ற ஒரு எண்ணத்தில் தான் அவர் பாஜகவுடன் கூட்டணி வைத்து இருக்கிறார் என்று ஒரு பரபரப்பு செய்தியை வெளியிட்டு இருக்கிறார் ஆடிட்டர் gurumurthy.
நண்பர்களே, 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக, பாஜக, பாமக, தேமுதிக, அமமுக போன்ற கட்சிகள் கூட்டணி அமைத்தால் எத்தனை தொகுதிகள் கிடைக்கும் என்று சர்வே முடிவு வெளியாகி திமுகவுக்கு பலத்த அதிர்ச்சி கொடுத்திருப்பது மற்றும் amithshaவை டெல்லிக்கு தேடிச் சென்று எடப்பாடி பழனிசாமி டீல் போட்டது ஏன் என்பது குறித்து ஆடிட்டர் gurumurthy வெளியிட்டுள்ள தகவல் குறித்து உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.